ஓம் ஸ்ரீமாத்ரே நமக. காமாட்சி தேவி கி ஜெய். 51வது ஸ்லோகம். அவிஸ்ராந்தம் திஷ்டன் அகிருத கவச்ச கந்தரபுட்டி குடீராந்த பிரௌடம் நகருச்சி சடாலிம் பிரகடயன் பிரச்சண்டம் கண்டத்வம் நயது மம காமாட்சி தரசா தமோ வேதண்டேந்திரம் தவ சரண கண்டீரவபதிகி. அவிஸ்ராந்தம் திஷ்டன் அகிருத கவச்ச கந்தரபுட்டி குடீராந்த பிரௌடம் நகருச்சி சட்டாலிம் பிரகடயன் பிரசண்டம் கண்டத்வம் நயது மம காமாட்சி தரசா தமோ வேதண்டேத்ரம் தவ சரண கண்டீரவபதிகி. வேதங்கள் எப்படி சொல்ற காமாட்சியே, யாராலும் இயற்றப்படாமல் தானாகவே தோன்றியது. அதனால் அது அனாதி. பகவான் சொல்வா அனாதின்னு. அவருக்கு பிறப்பும் இல்லை, இறப்பும் இல்லை, தாயும் இல்லை, தந்தையும் இல்லைன்னு சிவபெருமான சொல்லும்போது திருவாசகத்துல சொல்லுவார் அவர் அனாதி. அதே மாதிரி வேதங்கள் அனாதி. அதற்கு அனாதியாக உள்ள அந்த வேதம் அப்படிங்கிறத ஒரு குகையா வச்சுட்டோ அதோட உட்புறத்துல வாசம் செய்கின்ற, எப்படி ஒரு சிங்கத்துக்கு ஒப்பிடுற அம்பாளோட திருவடிகளை எப்படி சொல்றார் பாருங்க. குகையின் உட்புறமாகிய வாசஸ்தலத்தில் சோர்வின்றி இருந்து கொண்டு நகங்களோட காந்திகளை வந்து பிடரி மயிர் அப்படின்னு சொல்ற. அத பெருமை அப்படியே சிங்கம் அப்படியே சிலிர்த்துக்கும் இல்லையா, அத மாதிரி பெருமை தோன்ற உதறிக்கொண்டும் இருக்கும் உம்முடைய திருவடி அப்படிங்கிற சிங்கமானது என்னுடைய தமோ குணம், இந்த அஞ்ஞானம், இந்த அஞ்ஞானம் என்கிற பயங்கரமான அதை யானைக்கு ஒப்பிடுற அந்த பெரிய யானையை விரைவிலேயே துண்டு துண்டாக பிளந்து எரியட்டும் அப்படிங்கிறது. அது எரியணும். உன்னுடைய திருவடிங்கிற சிங்கமானது என்னோட அஜ்ஞானம்ங்கிற யானையை துண்டு துண்டாக வெட்டி எரியட்டும் அப்படின்னு சொல்றாரு. இதுல வேதங்கள் யாராலும் இயற்றப்படாதது, அனாதியான ஒரு வஸ்து.
அந்த வேதம் என்கிற குகையோட உட்புறத்தை தன்னோட வாசஸ்தலம் இருப்பிடமாக அமைத்து கொண்டு அம்பாளுடைய பாதங்கள் என்ன சொல்ற சிங்கம், அது தன் ஒளி பொருந்திய பிடரி மயிரை உதறுவது போல தேவியோட பாத ஒளி நான்கு பக்கத்திலும் அப்படியே பரவி இருக்கான். தேவியின் திருவடியை சிங்கத்திற்கு ஒப்பிடுற. அந்த சிங்க திருவடி என்ன செய்யணும்? நம்முடைய அஜ்ஞானம் அப்படிங்கிறது ஒரு யானை, அது ஒரு தமோ குணம். அந்த தமோ குணம் சிங்கம் யானையை பிளப்பது போல பிளந்து எரியட்டும் அப்படின்னு சொல்ற. இதுல என்னன்னா, யானை வந்து ரொம்ப பெரிய மிருகம். உருவத்துல பார்த்தோம்னா சிங்கம் வந்து யானை கிட்ட பார்க்கும்போது சின்னதா இருக்கும். ஆனா மிருகங்கள்ல தலைவன் யாரு? சிங்க ராஜா சொல்லுவா. அப்போ மிருகங்களில் இந்திரனாக விளங்கக்கூடியவன் சிங்கம். தேவர்களுக்கெல்லாம் தலைவன் தேவேந்திரன் மாதிரி மிருகேந்திரன் சிங்கம். அந்த யானையே வந்து அது ஒரு நிமிஷத்துல வீழ்த்திடுங்கிற. ஸ்வப்பனத்துல சிங்கத்தை பார்த்தா கூட யானை வந்து மரிச்சு போயிடுமா, இறந்துடுமா. அதத்தான் சிம்ம சொப்பனம்னு சொல்றோம் இல்லையா? அதான் யானைக்கு மதம் பிடிச்சா யானை பாகன் என்ன பண்ணுவான்? அங்குசத்தால அடக்குவான், அந்த ஆயுதத்தால. அத போல அம்பாளோட கையில் உள்ள அந்த அங்குசம் இந்த நம்ம மனிதன் நம்மெல்லாம் இருக்கோம்ல, நம்மள்ட்ட தமோ குணம் நிறைஞ்சிருக்கு. அந்த தமோ குணம்ங்கிற மதத்தை அடக்குவதற்காகவே அம்பாள் இந்த அங்குசத்தை கையில வச்சுட்டு இருக்கா. இப்போ மனிதனோட தமோ குணத்தை அடக்குவதாக இந்த பாடல்ல அம்பாளோட பாதங்களே சிங்க வடிவில அதை அடக்குவதாக கவியோட கற்பனை திறன் ரொம்ப நேர்த்தியான முறையில அதை அழகா சொல்லியிருக்கார். லலிதா திரிசதியில 216வது நாமா இருக்கு. ஹ்ரீங்கார கந்தரா சிங்கை அப்படின்பா. ஹ்ரீங்காரம் அப்படிங்கிற குகையில வசிக்கின்ற பெண் சிங்கமாக அம்பாள் விளங்குகின்றாள் அப்படிங்கிறார். போன இதுல என்ன சொன்னார்? பெண் கிளியினர், கூண்டுல வசிக்கின்ற பெண் கிளியினர். இதுல பெண் சிங்கம்ங்கிறார் அந்த இத. அப்போ வேதங்கள் வந்து அனாதி தானே தோன்றியவை, அபௌருஷேயங்கள். அதனால தான் அகிருத வச்சக அப்படிங்கிற வார்த்தையினால இதை வந்து குறிப்பிட்டு காட்டுறார் Muka Kavi. அடுத்தது 52வது ஸ்லோகம் பார்க்கலாம். புரஸ்தாத் காமாட்சி பிரசுரரசமா கண்டலபுரி புரந்திரீணாம் லாஸ்யம் தவ லலிதம் ஆலோக்ய சனகைஹ நகஸ்ரீபிஹ ஸ்மேரா பகுவிதனுதே நூபுரரவைஹ சமத்கிருத்ய சங்கே சரணயுகலீ சாட்டுரசநாகா புரஸ்தாதி காமாட்சி பிரசுரரசமா கண்டலபுரி புரம் ஸ்ரீணாம் லாஸ்யம் தவ லலிதம் ஆலோக்ய சனகைஹ நகஸ்ரீபிஹ ஸ்மேரா பகுவிதனுதே நூபுரரவைஹ சமத்கிருத்யா சங்கே சரணயுகலி சாட்டுரசனாகா. அம்பாளோட இதை எப்படி சொல்றார்? காமாட்சியே அழகா கூப்பிடுறார் எல்லாத்துலயும். காமாட்சியே உம்முடைய சரண யுகலம், அந்த சரண யுகலம் என்கிற ஸ்திரீ, இந்த ரெண்டு பாத திருவடிகள் இருக்கு இல்லையா, அதான் சரண யுகலம். இந்த சரண யுகலம்ங்கிற ஸ்திரீ ஒவ்வொன்றா சொல்ற. ஒரு இதுல கிளி சொன்னார், போன இதுல சிங்கம் சொன்னார், இதுல வந்து ஸ்திரீ அப்படிங்கிற சரண யுகலம்ங்கிற ஸ்திரீயானவள் தன் முன்னால நடைபெறுகின்றது. என்ன? இந்திர லோக ஸ்திரீகள் அவ என்ன பண்ணுவா? லாஸ்யம் நர்த்தனம், ரம்பா ஊர்வசி எல்லாம் இருக்காளே, அவ எல்லாம் தேவேந்திர சபையில எப்பவும் நடனம் ஆடிட்டு இருப்பா. அப்ப இந்திரலோக ஸ்திரீகளுடைய மிக ரசம் அழக வாய்ந்ததுமான அந்த லாஸ்யம், நம்ம பெண்கள் ஆடுறது லாஸ்யம்ங்கிற நடனம், ஆண்கள் ஆடுறது வந்து தாண்டவம் அப்படின்னு சொல்றது இல்லையா, அந்த இது. அப்போ லாஸ்யம் அப்படிங்கிற நர்த்தனத்தை கண்டு இந்த நகங்களோட காந்திகளால மென்மையாக சிரிக்கிறாளாம். அப்படி சிரிப்பவளாகி நூப்புறங்கள் காலில் போட்டுட்டு இருக்கா இல்லையா, அந்த நூப்புறங்களினோட ஒலிகளினால அப்படியே பிரீத்தி வார்த்தைகளை, என்ன அன்போட அழகா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றோம்ல, அப்படி மனதுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய பிரீத்தி வார்த்தைகளை சமத்காரமாக அம்பாள் வெளியிடுகின்றாளோ என்று நான் நினைக்கின்றேன் அப்படிங்கிற Muka Kavi. ஏற்கனவே சௌந்தரிய லகரியில அம்பாளோட வாக்கோட இனிமையை பத்தி சொல்லும் போது, சரஸ்வதி தேவி வீணை வாசிக்கும் போது அம்பாளோட வாக்கை பத்தி சொல்லுவார். அவள் ஆஹா பேஷ் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லும் போதே அம்பாள் சரஸ்வதி வீணையை வந்து உரையில போட்டு மூடிடுவாளாம். ஏன்னா அம்பாளோட வார்த்தையோட ஒலிக்கு முன்னால இவரோட வீணை ஒலி எடுபடாதுட்டும். அப்போ அதே மாதிரி இவர் என்ன சொல்றார், அந்த திருவடி இந்த நூபுரங்களோட ஒலிகள்னால அப்படியே அன்பு நிறைந்த மனதுக்கு சந்தோஷம் தரக்கூடிய வார்த்தைகளை ரொம்ப அழகா அப்படியே பேசி வெளியிடுகிறாளோ என்று நான் நினைக்கின்றேன். அதை வந்து திருவடிகளை ஸ்திரீ அப்படின்னு சொல்லிடுறார். அப்போ தேவியின் காமாட்சியோட சரணங்களை ஒரு ஸ்திரீயாக இங்க உருவகப்படுத்தி காண்பிக்கிறார்.
தேவியோட திருமுன் முன்னால எப்படி இந்திரலோக ஸ்திரீகள் எல்லாம் எப்படி நடனம் செய்வதற்காகவே ரம்பா ஊர்வசி திலோத்தமை எல்லாம் சொல்லுவாளே அவள்லாம் இப்படி நடனம் செய்வதற்காகவே ஏற்பட்டவர்கள் ரொம்ப அழகா அப்படியே இந்த லாஸ்யங்கிற நர்த்தனத்தை எல்லாம் ஆடுறாளாம். அப்போ அதை பார்த்தோன்ன தேவியோட பாத நகங்களோட ஒளி இருக்கு இல்லையா, காந்தி முல்லை அரும்பு மாதிரி புன்சிரிப்போட அந்த நர்த்தனத்தை பாராட்டுவது போல அமைகின்றது. என்ன ஒரு கற்பனை திறமை அம்பாளோட பாதம் இதுக்கே அப்படி சொல்றாரு பாருங்க. அவர் வந்து அந்த ஒலி வந்து எப்படி அந்த பாராட்டுதல் என்ன சொல்லுவா, பேஷ் சபாஷ் ஆஹா அப்படின்னு வார்த்தைகள்லாம் சொல்லுவா இல்லையா, அதை பாராட்டி பேசும் சொற்களாக அம்பாளுடைய தேவியினுடைய கால் சிலம்புகள் ஓசை செய்கின்றது. இவரோட கவித்துவம் எப்படி வெளிப்படுகின்றது. அடுத்தது 53வது ஸ்லோகம் பார்க்கலாம். சரோஜம் நிந்தந்தி நககிரண கற்பூர சிசிரா நிஷித்தாமாராரே முகுட சசிரேகா ஹிமஜலைகி ஸ்புரந்தி காமாட்சி ஸ்புடருச்சிமயே பல்லவச்சயே தவ தத்தே மைத்ரீம் பதிகசுதிருஷா பாதயுகலீ. சரோஜம் நிந்தந்தி நககிரண கற்பூர சிசிரா நிஷித்தாமாராரேகே முகுட சசிரேகா ஹிமஜலைஹி ஸ்புரந்தி காமாட்சி ஸ்புடருச்சிமயே பல்லவச்சயே தவ தத்தே மைத்ரீ பதிக சுதிருசா பாதயுகலீ. காமாட்சியே, சரோஜம் நிந்தந்தி, சரோஜம் தாமரை, தாமரையே பழிக்கிற மாதிரி அவ்வளவு அழகு வாய்ந்ததான உங்களுடைய சரண யுகலம்ங்கிற ஸ்திரீயானவள் இந்த நகங்களோட காந்தி கிரணங்கள் என்னும் பச்சை கற்பூரத்தால குளிர்ச்சி பெற்றவளாக இருக்கின்றாளாம். மன்மதனை அழித்த பரமசிவனுடைய திருமுடியில் உள்ள சந்திர கலையிலின்றும் அப்படியே ஒளி பிரவாகிக்கின்றதாம், பெருகுகின்றதாம். அந்த பெருகுகின்ற பனி திவலைகளால நனைந்தவளாக இருக்கின்றாளாம். பகவான் பரமசிவனோட முடியில இருக்கிற நிலாவோட அந்த குளிர்ச்சி, அந்த கிரணங்கள் குளிர்ச்சியினால அப்படியே பனி திவலைகளால நனைந்தவளாக தன்னிடமிருந்தே வெளிப்படுகின்ற காந்திகள் அப்படிங்கிற தளிர்களின் மீது அப்படியே புரளுகின்றவளாக அவருடைய பாதம் அப்படியே அதுல வந்து புரளுகின்றதாம். தன்னை விட்டு வேறு நாடு சென்ற பிரயாணியோட காதலியோட நட்பை உடைய சமானமான நிலையை அடைகின்றாள் அப்படின்னு சொல்ற. இவரோட கற்பனை எப்படியெல்லாம் போறது. தாமரையை பழிக்கும் சரணங்கள் அப்படிங்கிற பெண்ணு ஸ்திரீ தன்னோட கால் நகங்கள்ல கிரணம் அது வந்து எப்படி இருக்கான், பச்சை கற்பூர மணம், அதுல வந்து குளிர்ச்சி பெற்று மன்மதனையே எரித்த சிவனோட தலையில் உள்ள சந்திர கலையிலிருந்து அப்படியே பெருகின்ற பனி திவலைகளில நனைந்து தன்னிடமிருந்தே வெளிப்படுகின்ற காந்திகள், அந்த காந்திகள்ங்கிற தளிர்களின் மீது அவள் புரளுபவளாக எப்படி இருக்கலாம், வழிப்போக்கனோட மனைவியோட நட்பு கொள்றாளாம். அது போல இருக்குங்கிறார். வழிப்போக்கட்டுக அவன் மனைவியிட்ட நட்பு கொள்ற மாதிரி இருக்கு. இப்போ ஒரு பொருள் வேணும்னா ஒரு நாயகன் என்ன பண்ணுவா, ஒரு ஆண் வந்து நாயகியை விட்டு பிரிந்து கோவலன் என்ன பண்ணா கண்ணகியை விட்டு பிரிஞ்சு தானே போனா இல்லையா, அதே மாதிரி அந்த பொருளை ஈட்டுவதற்காக அந்த நாயகன் நாயகியை விட்டு பிரிந்து சென்ற போது அந்த நிலையில அந்த ஸ்திரீ எப்படி இருப்பாளாம், விரக வேதனையில அப்படியே பீடிக்கப்பட்டு உடல் வந்து உஷ்ணத்தை அடையுமா. அப்ப என்ன பண்ணுவாளா, சந்தன குழம்பெல்லாம் உடம்புல அப்படியே பூசிப்பாளாம், அந்த தாபம்லாம் நீங்கணுங்கிறதுக்காண்டி. அப்போ மெல்ல இளம் தளிர் படுக்கை அதுல படுத்துப்பா. ஆனாலும் அதுவும் வந்து அவளோட தாபத்தை எல்லாம் தீர்க்க மாட்டேங்கிறதா. பாலும் கசந்து படுக்கையும் நொந்த நிலையில் அப்படியே தேவியோட பாதங்கள் இருக்கு. இவரோட கவி எப்படி ஒரு ஒப்புமை எங்கேயோ கொண்டு போறார். அந்த அம்பாளோட பாதத்தை எதுக்கெல்லாம் ஒப்பிட்டு சொல்றார் பாருங்க. அந்த நிலையில தேவியோட பாதங்கள் இருக்கின்றது அப்படின்னு மூக்கர் சொல்றார். அடுத்தது 54வது ஸ்லோகத்துல என்ன சொல்றார் பார்க்கலாம். நதானாம் சம்பத்தேஹே அனவரதமாகர்ஷண ஜபக பிரரோகத் சம்சார பிரசரகரிமஸ்தம்பன ஜபக த்வதீய காமாட்சி ஸ்மரகர மனோமோகன ஜபக பட்டீயானப்பாயாத் பதனலின மஞ்சீரனினதக. நதானாம் சம்பத்தேஹே அனவரதமாகர்ஷண ஜபக பிரரோக சம்சார பிரசரகரிமஸ்தம்பன ஜபக த்வதீய காமாட்சி ஸ்மரகர மனோமோகன ஜபக பட்டீயானப்பாயாத் பதனலின மஞ்சீர நினதக. காமாட்சியே, உன்னை நமஸ்கரிப்பவர்களுக்கெல்லாம் செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய, அதை கொடுத்து அளிக்கக்கூடிய ஆகர்ஷண மந்திரமாக நன்றாக வளரக்கூடிய சம்சாரம், அவளோட செழிப்பு. ஒரு சம்சாரம் வந்து நல்ல நிலைமை இருந்தா செல்வம் மிகுந்து செழிப்பா இருக்கும் இல்லையா, அதை வந்து வளர ஒட்டாது தடுக்கும் ஸ்தம்பன மந்திரம். சம்சார கடலை திருப்பி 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 அகழ்ந்து உழன்று அதுலயே மூழ்கக்கூடாதுங்கிறதுக்காண்டி அதை தடுக்கக்கூடிய ஸ்தம்பன மந்திரமாக காமனையே அழித்த பரமசிவனுடைய மனத்தை கூட மோகம் அடைய செய்யக்கூடியதான மோகன மந்திரமாகவும் விளங்குவதான உம்முடைய திருவடி தாமரைகளில் உள்ள அந்த சிலம்புகளுடைய தெளிவான இனிய ஒலியானது என்னை காப்பதாக இருக்கட்டும். அதான் அங்க சொல்லியிருப்பார் ஆதிசங்கரர், துலா கோடி கோணைகி கிளி கிளின்னு ஈசான ரிபுணாக. அவருடைய அந்த இதுலயே சொல்லியிருப்பார் Muka Kavi, இதுலயே முன்னால சொல்லியிருக்காரு, அஞ்சேல் அஞ்சேல் என்று அவருடைய பாத சிலம்புகள் உரிக்கின்றதுங்கிற மாதிரி நம்மை காப்பதாக அமையட்டும் அப்படின்னு சொல்றார். அப்போ அவளை நமஸ்காரம் பண்ணும்போது, தேவி காமாட்சியே, நீ பரமசிவனுடைய இன்னுயிர் காதலிமா சிலம்பொலி, உன்னுடைய சிலம்போடு ஒலி உன்னை வெளியே தஞ்சமாக வணங்கும் அடியவருக்கு செல்வத்தை எல்லாம் கொடுக்கக்கூடிய ஆகர்ஷண மந்திரம் ஜபம். அதான் சொல்ற ஆகர்ஷண ஜபம் ஜபக அனவரதம் ஆகர்ஷண ஜபக, அனவரதமும் எப்பொழுதும் செல்வத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஆகர்ஷண மந்திர ஜபம். அடுத்தது என்ன சொல்றாரு, பிரரோகத்து சம்சார பிரசர கரிம ஸ்தம்பன ஜபக. இந்த கிளைகளாக படர்ந்து விரியும் சம்சார துன்பம் அப்படிங்கிற கொடியோட வளர்ச்சியை தடுக்கக்கூடிய ஸ்தம்பன ஜபம், ஸ்தம்பன ஜபமாக இருக்கின்றாளாம். ததீய காமாட்சி ஸ்மர ஹர மனோமோகன ஜபக. ஸ்மரணை கரம் பண்ணினவர் யாரு? யாரு? பரமசிவன். அந்த பரமசிவனுக்கு மோகத்தை ஏற்படுத்தக்கூடியவள் சம்மோகன ஜபமாக இருக்கின்றாள் அப்படிங்கிறது. அத்தகைய பாதத்தோடு திருவடியோட ஒளி அந்த எம்மை எல்லாம் காப்பாற்றுவதாக அமையட்டும். அம்பாளோட பாதங்கள் அவளை வணங்குபவர்களுக்கு எல்லாவித செல்வத்தையும் அளிக்கக்கூடியது அப்படின்னு சொல்றது. இதுல அடுத்தது 55வது ஸ்லோகத்துல என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். விதன்வீதாநாதே மம சிரசி காமாட்சி கிருபயா பதாம்போஜன்யாசம் பசுபரிப்ரிட பிராணதயிதே பிபந்தோ யன்முத்ராம் பிரகடமுபகம்பா பரிசரம் த்ரிஷானானந்த்யந்தே நலின பவ நாராயணமுகாஹ விதன்வீதானாதே மம சிரசி காமாட்சி கிருபயா பதாம்போஜன்யாசம் பசுபரிப்ருட பிராணதயிதே பிபந்தோ யன்முத்ராம் பிரகடம் உபகம்பா பரிசரம் த்ரிஷானானந்த்யந்தே நலின பவநாராயணமுகாஹ. அம்பாள் யாரு? காமாட்சியே. இந்த பசுக்கள், நாமெல்லாம் பசுக்கள். இந்த பசுக்களாகிய இந்த ஜீவ கோடிகளுக்கெல்லாம் பதி யாரு? பரமசிவன், பசுபதி அவர். இந்த பசுக்களுக்கெல்லாம் மோட்சத்தை அளிக்கக்கூடியவர், பதியாக இருக்கக்கூடியவர். அப்பேற்பட்ட பரமசிவனுடைய இன்னுயிர் காதலியாக இருக்கக்கூடியவளே காமாட்சியே, எம்பிராட்டியே காமாட்சியே. கம்பா நதியோட பக்கத்துல தெளிவா அப்படியே அந்த கரையில தானே அவள் நடந்து போறாங்கிற, அதுலயே உலாவிட்டு இருக்கா. அப்போ கம்பா நதியோட பக்கத்துல தெளிவாக பதிந்துள்ள எந்த திருவடிகளின் சுவடுகளை தங்கள் கண்களால் ஆர்வத்தோடு கண்டு களித்து தாமரை மலரில் மலர்ந்துள்ள யார்? தாமரையோன் யாரு? பிரம்மா. தாமரையில் அமர்ந்துள்ள அந்த பிரம்மா, நாராயணன் இவர்களெல்லாம் சகல விதமான சம்பத்துக்களோட வளர்ச்சியையும் பெற்று சந்தோஷிக்கின்றார். இவர் முதல்ல சொல்லியிருப்பார் சௌந்தரிய லகரியில, உன்னுடைய திருவடியோட அந்த தூளில எடுத்து அதை தான் இது பண்ணிட்டு அவள உலகத்தை சிருஷ்டிக்கிறதுக்கு பிரம்மா இது பண்ணாராம், விஷ்ணு வந்து உலகத்தை காப்பாத்துறதுக்காண்டி அந்த பாத தூளியை இது பண்ணினார்னு சொல்லுவார் சௌந்தரிய லகரியில நம்ம ஆச்சாரியர் சங்கரர் சொல்லியிருப்பார். அவர் வந்துட்டு அத அப்படிப்பட்ட அழகு அதைத்தான் சொல்றார். தாமரையோன பிரம்மா நாராயணன் முதலியானவர்கள் எல்லாம் சகல விதமான சம்பத்துக்களை பெறலாம், வளர்ச்சியெல்லாம் பெற்று மகிழ்ச்சி அடைகின்றார்கள் அப்படிங்கிறார். அத்தகைய திருவடி தாமரைகளை என் தலைமையில கொஞ்சம் வைக்க மாட்டாயா அப்படின்னு கேட்கிறார். என் தலைமையில உன்னோட பாத திருவடிகளை வைத்து எனக்கும் கருணை கூர்ந்து கிருபை செய்து அருள்வாயம்மா காமாட்சியே எம்பிராட்டியே அப்படின்னு மூகர் கூப்பிடுற. அப்பேற்பட்ட பாதத்தோட மகிமை பரமேஸ்வரனுடைய இன்னுயிர் காதலி காமாட்சி.
அந்த திருவடி சுவடுகள் எங்க இருக்கு? கம்பா நதிகள்ல. அவள் உலாகிறதுனால தெளிவா இருக்கும், அப்படியே அந்த கம்பா நதியில பதிந்துள்ளதுன்ற. அத தாமரையில இருக்கிற பிரம்மா, தாமரையை தரித்த ஸ்ரீமன் நாராயணன், இவ எல்லாம் அந்த திருவடி அடையாளங்களை வந்து தரிசித்ததுனாலேயே சகல சம்பத்துக்களையும் பெற்று ஆனந்தப்பட்டா அப்படிங்கிறா. அப்பேற்பட்ட அந்த தாமரை பாதத்தை எங்கள் தலைமையிலும் கொஞ்சம் தயவு செய்து வைத்து கருணை புரிந்து எம்மையும் ஆட்கொள்ள மாட்டாயாமா அப்படின்னு மூகர் கேட்கிறார் அம்பாள்கிட்டக்க. நாமளும் வேண்டிப்போம் அந்த காமாட்சிய. இன்னைக்கு வந்து காரடையான் நோன்பு, காமாட்சி தேவிக்கு பூஜை பண்ணணும். காமாட்சிக்கு இந்த ஸ்லோகம் சொல்றதுக்கு நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. அவளுடைய திருவடி தாமரைகள்ல நாமளும் நம்ம தலையை வைத்து வணங்கி என்னையும் ஆட்கொள்ளமா, என்னோட அஜ்ஞானத்தை எல்லாம் எரித்து என்னையும் உன் பாதத்தில் திருவடியில் சேர்த்து கொள்ளமான நாம வேண்டி இன்னைக்கு அவளையே போற்றி பாதத்திலே விழுந்து பணிவோம். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ ஆதிபராசக்தி மாதா கி ஜெய்.